அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது மார்கழி இருபத்தெட்டு தேதிக்கு பின் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சாரம் செய்யும் போதுல உலக ரீதியா என்ன நடக்கும்னு பார்த்தா, ஆஹ் நம்ம நாடுன்னு சொல்லக்கூடிய இந்தியா வந்து ஒரு சர்வாதிகாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு, ஒரு உயர்ந்த அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு, அதாவது போதனை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகும். அதாவது இப்ப நம்ம நியூஸ்ல பாக்குறோம், பல பிரச்சனைகள், ஒரு நாட்டு அதிபர் இன்னொரு நாட்டு அதிபரை கைது செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். இதுல வந்து நம்ம நாடு தலையிடலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஒரு ஆளுமைக்கு கொண்டு வந்து இவங்க உள்ள நுழைஞ்சு இதை நீங்க இப்படி பண்றது சரி, இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிக உயர்ந்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளுமே ஒரு உயர்ந்த ஒரு நல்ல மாறுதலுக்கு மாதிரி, ஒரு நல்லா கௌரவிக்கிற மாதிரியோ இல்ல சொல்ற மாதிரியோ போற்றுகிற மாதிரியோ நல்ல ஒரு உன்னத நிலைக்கு போகும். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் போகும் போதில் அவங்களோட நாட்டு வளங்கள், எந்த ஒரு நாடா இருந்தாலுமே அந்த நாட்டின் வளங்கள் வெளியில வரும். அந்த பொருளாதார ரீதியா எல்லாமே தலை தூக்கி நிற்கும். ஆஹ் சீர் கெட்டு போன அனைத்து விஷயங்களும் நல்ல முறைக்கு கொண்டு வரப்படும், சீரொழுங்கு செய்யப்படும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மேஷத்துக்கு பத்தாம் பாவத்துல வரும்போதிலே இந்த மாதிரி விஷயங்கள் நாடு ரீதியாவே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு புதிய சாதகம், சாதகமான விஷயம் இல்ல ஒரு சாதனையே படைக்கப்படலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி புதிய புதிய ஐடி கம்பெனிஸ் இல்ல ஐடி செக்டர்ல புதுசு புதுசா ஏதாவது இன்வென்ஷன், அதாவது புதிய கண்டுபிடிப்புகள் வர்றதுனால நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இதெல்லாம் நடக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால புதிய பரிணாம வளர்ச்சி இல்ல புதிய ஒரு விஷயங்கள் அஹ் செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற அளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும். இது உலக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த அமைப்பானது நிறைய பேருக்கு புதிய புதிய அனுபவங்களை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களோட ஆளுமைக்கு கீழே இருந்தவங்க எல்லாம் புதிய விஷயங்களை உங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அது என்ன புதிய விஷயங்களை எனக்கு கத்துக் கொடுப்பாங்க? ரெண்டு ஏழுக்குரியவர் பத்துல வராருன்னாவே நம்ம ஏதோ நம்ம நண்பர்களோ இல்ல நம்ம உங்களுடைய மனைவியோ இல்ல உங்களை சார்ந்து இருப்பவர்கள் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வாழ்க்கை என்பது இதுதான். ஏன்னா பத்தாம் பாவங்கிறது கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்துல சுக்கிரன் வரும்போதுல வாழ்க்கைங்கிறது இப்படித்தான் இருக்கும், இந்த மாதிரிதான் நடக்குங்கிற ஒரு போதனையா அவங்க செய்வாங்க, இல்ல நீங்க அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு யதார்த்தமாவே நடக்கும். சோ இந்த காலகட்டத்துல எப்படி எங்க எதை மாதிரி இடம் பொருள் ஏவலறிந்து எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு போதனையும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். அவசரப்பட்டு எங்கேயும் வாய் விட்டுறக்கூடாது.
குறிப்பா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டையோ பிரச்சனையோ பண்ணிக்க கூடாது. காரணம் என்ன, ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அப்ப என்ன, அவங்க கேட்கிற பொருளையோ இல்ல அவங்க கேட்கிற ஏதோ ஒரு விஷயத்தையோ அவங்களோட ஆசைக்கு தடையாகவோ நீங்க வருவீங்க. உங்களோட பேச்சுவார்த்தைகள் அவங்களோட ஆசைக்கு எதிராக இருக்கும். உங்களுடைய விஷய பழக்க வழக்கங்கள் அவங்களோட பழக்க வழக்கங்களுக்கு எதிரா எதிராக இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டையோ வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். என்னன்னு சொல்ல போனா உங்க குழந்தைகள் இப்ப ஒண்ணும் இல்ல, நீங்க ஒரு ஐம்பது வயது நபராக இருக்கும் பட்சத்தில் உங்க குழந்தைக்கு இருபத்தஞ்சு வயது இருக்கும் போதுல அவங்க பைக்குக்காகவோ இல்ல ஹவுசிங்காகவோ லோன் போட்டு எடுப்பாங்க அப்படிங்கறத சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன்கிறது ஆடம்பரமா இருக்கக்கூடிய தன்மை. இந்த ஆடம்பரமா இருக்கக்கூடிய தன்மை குழந்தைகள் கடன் வாங்குறதுக்கு சூழ்நிலை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கறத சொல்லலாம். அதே மாதிரி இது கடன் வாங்கி நகை வாங்குறது, குழந்தைகளின் திருமண செலவு. இப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்குன்னா கண்டிப்பா குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல கடன் வாங்குற சூழ்நிலை கொடுக்கும். அந்த கடனும் ஈஸியா கிடைக்கும். ஏன்னா ஐந்துக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் வரும்போதெல்லாம் அவங்களோட தேவைக்கு, குழந்தைகளின் தேவைக்காக நீங்க எந்த ஒரு விஷயம் ஸ்டெப் எடுத்தாலும் கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல பெயரும் கிடைக்கும். ஆயிரம் அப்பா பையன் இல்ல அப்பா பொண்ணு இந்த மாதிரி ஆயிரம் சண்டை இருந்தாலும் குழந்தைகளால் உங்களுக்கு பேர் கிடைப்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பேரு நல்ல உயர்ந்த நிலையில வரும். செவ்வாய் அஸ்தமனமா இருக்கு, அதை மட்டும் மறந்துடாதீங்க. அந்த அஸ்தமன செவ்வாய் மட்டும் உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கும். எப்படின்னா உங்கள் உடல்நல பாதிப்பு இல்லாட்டி உங்களுக்கு தலைகுனிவு சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களாலேயே, அது குழந்தைகளால நடக்காது, உங்களாலே உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அப்படி உங்களோட குணம் வந்து இப்படி இருக்கிறதுனால அதை புரிதல் இல்லாம நீங்க அவசரப்பட்டு செய்யறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பேசுற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மத்தபடி மேசராசியினருக்கு எந்த இதுவுமே இல்லை, பாதிப்பு இல்லை. அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புல வாடகை வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறுற அமைப்புகள் ஏற்படும். காரணம் என்ன, நாலாம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்றானே, புதிய வீட்டுக்குள்ள நம்ம போகணும். வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தா புது வீட்டுக்குள்ள போவாங்கன்னு அர்த்தம். நான் சொந்த வீடு இல்ல, ப-, பழைய வீட்டுல இருக்கு, நான் சொந்த வீட்டுல பழைய வீடா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வீட்டை புதுப்பிக்கிற தன்மை, ஏதாவது ஒரு பழுது பார்த்து புதுப்பிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். இல்ல நான் சொந்த வீட்டுல இல்லைங்க அப்படின்னா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு வாடகை வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆவீங்க அப்படிங்கிறத பண்ணுவீங்க. ஏதாவது ஒண்ணு அந்த வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பா காவல்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் சிறிது சிறிது பாதிப்புகள் உங்களுக்கு வரும். இல்லாட்டி அந்த சீருடை பணியாளர்கள்னு சொல்லுவாங்கல்ல, ஏன்னா செவ்வாய் அஸ்தமனம் உங்க ராசியாதிபதியும் செவ்வாயாக இருப்பதனால் இவங்கள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்றேன். மத்தபடி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி கேது அஞ்சுல இருக்கார். அந்த அஞ்சுக்கு ஆறுல தான் ஆஹ் சுக்கிரன் இருக்கார் அப்படிங்கிறத சொன்னேன். அப்ப குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனைங்கிறது உங்களுக்கு தான் அதிகமா நடக்கும். எங்க உங்க பையன் உங்கள்கிட்ட கோச்சுக்கிட்டு வெளியேறிட்டாரு, உங்க பொண்ணு உங்கள்கிட்ட கோச்சுக்கிட்டு வெளியேறிட்டாங்க, இல்லாட்டி என் பேச்சை கேட்காம லோன் போட்டு இந்த ஒரு வேலையை பாக்குறேன், என் பேச்சை கேட்காம இந்த ஃப்ரெண்ட்ஸோட அவனோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சுத்திக்கிட்டு ஒரு பிரச்சனைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிட்டு வரேன், கோர்ட்டுக்கு வரையும் போயிட்டு வரேன். அதாவது உங்க பையன் செய்யற செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிக்காது, உங்க பொண்ணு செயல்படுற செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிபியோ ப்ரெஷரையோ ஏத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. சோ இந்த அமைப்பு வந்து நீங்க பூதக்காடி, அதாவது ரொம்ப அவங்கள ஆய்வு பண்ணாம அவன் வயசுக்கு அவன் பண்றான், நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன பண்ணோம் அப்படிங்கிறத யோசிச்சீங்கன்னா இது காம்ப்ரமைஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இளம் வயது மேசராசினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பல பிரச்சனைகளையும் பல போராட்டங்களையும் பிரேக்கப் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் வரும். சோ அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. லைஃப்ங்கிறது பெரிய விஷயம், எதையுமே நினைச்சு ஆழ்ந்து சிந்தனை பண்ணி மனசை வேதனைப்படுத்திக்காதீங்க, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலோ இல்ல வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு. ஏன்னா மூணு மூணுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு. அப்ப ஒண்ணு அது பாதிக்கிறனால வேலை நல்லா இருக்கும், இல்ல வேலை நல்லா இருக்கிறனால அது பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா தொழில் சம்பந்தப்பட்ட ரீதியா இருக்கிறவங்க கண்டிப்பா ஏதாவது ஆடம்பரமா காட்டுறேன், ஏதாவது பப்ளிசிட்டி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கண்டிப்பா ஏதாவது பெரிய செலவு பண்ணுவீங்க. இல்லாட்டி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது பெரிய செலவு பண்ணுவீங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சோ இதை மட்டும் பாத்துக்கோங்க. வீண் விரயங்களை தவிர்த்துக்கிறது மட்டும் கொஞ்சம் தொழில் மேம்படுறதுக்கு செலவு பண்றது நியாயம், அதை ரொம்ப ஆடம்பரமா செலவு பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது சீர் சேவைத்து இந்த மாதிரி செய்யற மாதிரி உள்ள அமைப்பு போறவங்க அதை செஞ்சுட்டாங்கன்னா அதை கரெக்டா பண்ணிருங்க, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி பத்துல இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் அஸ்தமனம் ஆகி அந்த சுக்கிரனுக்கு பின்னாடி இருக்கார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் உச்சமாயிருவார். சோ பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தான் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே பலமா கிடைக்கும். சோ பதினாறாம் பன்னெண்டுல இருந்து பதினாறுங்கிறது நாலு நாள் தான். அப்படிங்கும்போது அதாவது ஆஹ் தை ரெண்டாம் தேதி செவ்வாய் உள்ள வந்துடுறாரு, மார்கழி இருபத்தெட்டு சுக்கிரன் அங்கிட்டு போறாரு. சோ அந்த இடைப்பட்ட நாலு நாட்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். அது வரையும் கொஞ்சம் நிதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்ல வேற ஏதாவது உங்களோட சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக்கிறேங்கிற பேராலேயோ ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையில தான் போய் மாட்டிக்குவீங்க இந்த நாலு நாள்ல. கண்டிப்பா இந்த மார்கழி இருபத்தி எட்டுல இருந்து தை ஒண்ணு, அதாவது ஜனவரி பன்னெண்டுல இருந்து ஜனவரி பதினாறு, இந்த இடைப்பட்ட நாலு நாட்கள்ல அவசர புத்தியால எனக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த இடைப்பட்ட நாலு நாள் சுக்கிரன் நல்லா இருக்காரு, செவ்வாய் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்படிங்கும்போது அது என் ஆசைகளை நிறைவேற்றிக்கவே போய் மாட்டிக்குவீங்க. சோ அந்த ஒரு அமைப்பு மட்டும் பாத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால சிறிது சிறிது பயணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இடையில இருப்பாங்க பாத்தீங்களா, எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் ஒரு புரோக்கர் இல்லாம எதுவும் நடக்காது. சோ அந்த புரோக்கரா இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்க லாபத்துக்காண்டி ஒரு ரூபா பொருளை மூணு ரூபா விற்பாங்க. அது மட்டும் என்னங்கிறத கொஞ்சம் கவனமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சக்சஸ் ஆயிரும். மற்றபடி எந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வரும் இந்த ஜனவரி முப்பதுக்கு பின். சோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இளம் வயதினர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஜனனகால ஜாதகத்துல திருமண அமைப்பு இருந்தால் மட்டுமே போதுமானது அப்படிங்கிறத சொல்லலாம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் விளையாட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் பெரும் பேர் கிடைக்கும். ஆனா விளையாட்டுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம் செவ்வாய் அஸ்தமனமா இருக்கார், செவ்வாய் உச்சமாகிற வரையும் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களோட உங்களுக்கு பெஸ்டா போகும். ஆஹ் பல போராட்டத்துல இருந்து வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த தை மாசம் வர வரையும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதாவது ரெண்டு நாள். ஏன்னா சனியோட பார்வையில இருப்பார். சனியோட பார்வையில சூரியன் இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறதுனால உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சப்போர்ட்டோ இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதுல ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றமோ இல்லாட்டி உங்களோட துணிச்சல், தைரியம், சப்போர்ட். அதாவது ஒண்ணு இல்ல, ஒரு யூடியூபராகவே இருக்கீங்க, இல்ல ஒரு இன்ஸ்டாகிராம் சம்பந்தப்பட்ட லைன்ல அந்த மீடியா துறையில இருக்கீங்கன்னா திடீர்னு நீங்க ரீச் ஆவீங்க. இப்ப வைரல் இல்ல, அந்த அந்த சுக்கிரன் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஃபீல்ட்ல இருந்தீங்கன்னா வைரல் ஆவீங்க. அதாவது இப்ப ஒண்ணும் இல்ல, நீங்க ஒரு நகைக்கடையோ இல்ல துணிக்கடையோ வச்சிருக்கீங்க, திடீர்னு உங்க கடை உங்க ஏரியால ஃபேமஸ் ஆயிடும். ஏதோ ஒரு காரணத்தினால நீங்க உங்க தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல ஒரு வேலை சம்பந்த சுக்கிரன், பொதுவா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஒண்ணு மனைவியால வரலாம், இல்ல திடீர் லாபம் அதிகரிக்கலாம். ஆனா அதிகப்படியா ஃபேமஸ் ஆகுறதுனால தான் இது எல்லாமே நடக்கும். அதாவது இவர் இப்படி பண்ணாருங்க அப்படிங்கிற ஒரு ஃபேமஸால உங்களுக்கு எல்லாமே கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். வருமானத்துக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எந்த பாதிப்பும் இல்லை, நீட்டா நடக்கும். அதே மாதிரி உங்களோட வாய் சமத்து மட்டும் கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அதாவது உங்களோட பேச்சு வந்து என்ன இப்படி லூஸ் தனமா பேசுறாரு அப்படின்னு உங்க எல்லாரும் அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சுக்குங்க. மற்றபடி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்ல தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏதோ ஒரு அமைப்பால உங்களுக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும். காரணம் என்னன்னா, நாலாம் இடத்தோட ஆஹ் சுக்கிரன் தொடர்பு கொள்றது தாயாலேயோ பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்ல தந்தை வாலோ. ஏன்னா ஒன்பதுக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு. அப்ப தந்தைக்கு அதிகப்படியான வருமானம் வருது, உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சரிங்களா? இதை சரியா பயன்படுத்திக்கிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். பேச்சை மட்டும் குறைச்சிக்கோங்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.